உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
வடசென்னை Maari 2 அப்படின்னு சொல்லி ரெண்டு செமையான ஹிட்க்கு அப்புறமா நம்ம Dhanush வந்து திருப்பி வெற்றிமாறன் டேரக்ஷனில் ASURAN படத்தில் நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் கூட ரீசெண்டாக தான் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த ASURAN படத்துடைய கெட்டப்பில் நம்ம Dhanush வந்து ரீசெண்டாக திருப்பதி போயிருக்காரு. அவருடைய வைஃபான ஐஸ்வர்யா Dhanush உம் கூட போயிருக்காங்க. தரிசனம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம Dhanush வெளியே வந்து நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. என்னுடைய அடுத்த படம் வந்து ASURAN, அந்த படத்துக்கான ஒர்க் வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் நடைபெற இருக்கும் தேர்தலில் ரஜினிகாந்த் வந்து தனித்து போட்டியிடுவாரா இல்லை கூட்டணி அமைச்சு போட்டியிடுவாரா, அரசியல் உங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்ற மாதிரியான கொஷினுக்கு நான் இங்கே சாமி தரிசனத்துக்காக வந்திருக்கேன், ஸோ அரசியல் பற்றி பேச விரும்பல அப்படின்னு, ரஜினி வந்து தனித்து போட்டியிடுவாரா இல்லை கூட்டணி அமைச்சு போட்டியிடுவாரா அப்படின்னு சொல்லி அவரே அறிவிப்பார் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இந்த ASURAN படத்துடைய கெட்டப்பில் நம்ம Dhanush வந்து ரீசெண்டாக அவருடைய ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு சின்ன மீட்டிங் கொடுத்து மீட் பண்ணியிருக்காரு. இந்த ஃபோட்டோஸ்லாம் கூட தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. இது ஒரு பக்கம் இருக்க நம்ம Dhanush உடைய Maari 2 படத்துலேருந்து ரிலீஸ் ஆன Rowdy Baby சாங் வந்து ஒரு மிகப்பெரிய வைரல் ஹிட் ஆயிருக்கு. இந்த பாட்டுடைய வீடியோ சாங் வந்து தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் யூடியூப்ல ஒரு மேசிவான ரெக்கார்ட்ஸை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ சாங் வந்து ரிலீஸ் ஆகி வெறும் 15 நாட்கள் ஆகியிருக்க இந்த சமயத்தில் இது வரைக்கும் இந்த பாட்டை வந்து 92 மில்லியன் பேர் பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாட்டுக்கு வந்து 1 மில்லியன் லைக்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. So very fastest 1 million likes வாங்கின வீடியோ அப்படின்ற ரெக்கார்டை வந்து தற்போது Rowdy Baby சாங் வந்து மேக் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் why this Kolaveri song அப்புறமா 1 மில்லியன் லைக்ஸ் வாங்கின நம்ம Dhanush உடைய வீடியோ இந்த Rowdy Baby சாங் அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. சரி, இப்போ இந்த Rowdy Baby சாங் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் நம்ம Dhanush உடைய ASURAN படத்துக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.